Anand Shankar இயக்கத்துல vikram டியூயல் ரோல்ல nayanthara, Nithya menon நடிப்புல iru mugan படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்துக்கு ரசிகர்கள் கிட்ட இருந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஓவராலாக வேர்ல்ட் வைட் ஃபுல்லாக 1000 தேட்டர்ஸில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தமிழ்நாட்டில் மட்டும் 450 திரையரங்குகளில் இந்த படம் ஓடிட்டு இருக்கு. அண்ட் இங்கே மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸ்லேயும் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் கர்நாடகாவில் இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகலை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த காவிரி நதிநீர் பங்கீட்டு பிரச்சனை காரணமாக கர்நாடகாவில் இந்த படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணுவோம். அண்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றத நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு ப்ரொடியூசர்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோட தெலுங்கு வெர்ஷன் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஹெலனா ஹெலனா அப்படின்னு எல்லாரும் இப்போ பாட்டு பாடிட்டு இருக்காங்க. Harris Jayaraj மியூசிக்ல இருமுகன்ல இருக்க சாங் தான் இது. அண்ட் இந்த படத்தோட பாடல் மட்டும் இல்லை, ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லயே பல மில்லியன் வியூஸை கடந்து பயங்கர சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸோ படத்தை வந்து செப்டம்பர் 2 ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி லீவா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருந்தது.